நற்காரியங்கள் செய்வதற்கு அஞ்ச வேண்டாம், அது ஆனந்தத்தின் மறுபெயர். நீ கேள்விப்படும் விடயங்கள் அனைத்தையும் ஆராயாமல் உண்மை என்று நம்பக்கூடாது. காதில் கேட்பதற்காகவே ஒரு விடயத்தை உண்மை என்று நம்பத் தேவையில்லை. யாரேனும் ஒருவர் மஞ்சளாடை உடுத்திக் கொள்ள விரும்புவாரானால் அவர் மாசுள்ள மனமுடையவராய் தன் அடக்கமும் உண்மையும் இல்லாமல் இருப்பவரானால் மஞ்சளாடை உடுப்பதற்கு அவர் தகுதியுள்ளவராக மாட்டார். அன்பையும் இரக்கத்தையும் கடைப்பிடிப்பதன் மூலம் நம் உலகத்தை மகிழ்ச்சியான இடமாக மாற்ற முடியும். வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் இன்பத்தையும் நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் அதனுடன் வரும் அனைத்து துன்பங்களையும் தோல்விகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். வெற்றி பெற மாற்றி யோசித்துக் கொண்டே இருங்கள், வெற்றி உங்கள் வசப்படும். ஒரு பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனியொருவனாக நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்தது. எதன் மீது உனக்கு நாட்டம் அதிகம் உள்ளதோ அதை கொண்டே விரைவில் உன் நாட்டம் அடங்கும். நாம் செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் வாழ்க்கையே புரிய ஆரம்பிக்கிறது. விதி வலியது. பகையை பகையால் கடைசி வரை தணிக்க முடியாது, அன்பால் மட்டுமே அதை தணிக்க முடியும். நீயும் போய்விடுவாய், இதை அறிந்தபின் எவ்வாறு உன்னால் கலகம் செய்ய முடியும்? உங்களை கஷ்டப்படுத்தியவர்களை முழுவதுமாக மறந்துவிடுங்கள். உங்கள் மீது அன்பு செலுத்தியவர்களை கடைசி மூச்சு இருக்கும் வரை மறவாதீர்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நஷ்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல்.